Father, எனக்கு ஒரு டவுட்.
எபிசோட் 4. Father, எங்களுடைய முந்தின 3 வீடியோக்களிலும் பண்டைய பாபிலோனிய வழிபாடுகள் எப்படியெல்லாம் நம்முடைய கத்தோலிக்கத்திற்குள்ளே கலந்துவிட்டது என்பதை ஆதாரத்தோடு பார்த்த பிறகும் அவைகள் எல்லாம் உண்மை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை ஃபாதர். இது எப்படி சாத்தியம்? எப்படி நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை இதையெல்லாம் அனுமதித்தது என்ற உறுத்தல் ஒரு தீவிரமான தேடுதலாக மாறினது. என்னுடைய தீவிர தேடுதல் இந்த புத்தகத்தை நோக்கி என்னை கொண்டு சென்றது. என்னுடைய எல்லா கேள்விகளுக்குமான பதில்கள் இந்த புத்தகத்தில் எனக்கு கிடைத்தது Father. The 20th Century Encyclopedia of Catholicism. நீங்க கூட இந்த புத்தகத்தை படித்திருப்பீர்கள் ஃபாதர். இந்த புக் பாபிலோனிய வழிபாடுகள் மட்டுமில்லாமல் பல்வேறு மதங்களை சார்ந்த சம்பிரதாயங்களும் சடங்காச்சாரங்களும் மரபுகளும் கத்தோலிக்கத்திற்குள் இருக்கின்றதா? அவைகளை எல்லாம் கத்தோலிக்க திருச்சபை அனுமதித்ததா? இல்லை அவைகளை எல்லாம் கத்தோலிக்க திருச்சபைக்குள் புகுத்தப்பட்டதா என்பதை தெளிவுபடுத்துகின்றது. The 20th Century Encyclopedia of Catholicism என்ன சொல்கின்றது தெரியுமா Father? The missionary history of the Catholic Church clearly shows her adaptability to all races, all continents, all nations. In her liturgy and her art, in her tradition and the forming of her doctrine, naturally enough she includes Jewish elements, but also elements that are of pagan origin. In certain respects, she has copied her organization from that of the Roman Empire, has preserved and made fruitful the philosophical intuitions of Socrates, Plato and Aristotle, borrowed from both barbarians and the Byzantine Roman Empire, but always remains herself, thoroughly digesting all elements drawn from external sources. In her laws, her ceremonies, her festivals and her devotions, she makes use of local customs after purifying them and baptizing them. இதில் சிவப்பு நிற எழுத்துக்களில் உள்ள வரிகளை கவனியுங்கள். 1. She includes Jewish elements, but also elements that are of pagan origin. 2. She has copied her organization from that of the Roman Empire. 3. Borrowed from both barbarians and the Byzantine Roman Empire. 4. Thoroughly digesting all elements drawn from external sources. 5. In her laws, her ceremonies, her festivals and her devotions, she makes use of local customs after purifying them and baptizing them.
இதன் தமிழாக்கம் இப்படி சொல்கின்றது Father. கத்தோலிக்க திருச்சபையின் மிஷனரி வரலாறு அனைத்து இனங்களுக்கும், அனைத்து கண்டங்களுக்கும், அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய அவளின் தன்மையை தெளிவாக காட்டுகிறது. அவளது வழிபாட்டு முறையிலும், அவளது கலையிலும், அவளது பாரம்பரியத்தில், அவளது கோட்பாட்டின் உருவாக்கத்திலும் இயற்கையாகவே அவள் யூத காரியங்களை உள்ளடக்கிக் கொண்டதுமில்லாமல் பல பேகன் அந்நிய மத காரியங்களையும் சேர்த்துக் கொண்டாள். சில விஷயங்களில் அவள் தனது அமைப்பை ரோமானிய பேரரசிலிருந்து நகலெடுத்து சாக்ரடீஸ், பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் ஆகியோரின் தத்துவ உள்ளுணர்வுகளை பாதுகாத்து பார்பரியன்ஸ் மற்றும் பைசண்டைன் ரோமானிய பேரரசு இரண்டிலுமிருந்து கடன் வாங்கினாலும் வெளிப்புற மூலங்களிலிருந்து பெறப்பட்ட அனைத்து காரியங்களையும் முழுமையாக ஜீரணித்து எப்போதும் தான் தானாகவே இருக்கிறாள். அவள் தன் சட்டங்களில், விழாக்களில், திருவிழாக்கள் மற்றும் பக்திகளில் உள்ளூர் பழக்க வழக்கங்களை ஞான ஸ்நானம் செய்து சுத்திகரித்தபின் அவைகளை பயன்படுத்துகிறாள். என்னடா இது, இது ஒரு ஓப்பன் ஒப்புதல் வாக்குமூலம் போல இருக்கின்றதே. கத்தோலிக்க திருச்சபை தெரிந்துதான் எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டது என்று சொல்லும் இந்த புத்தகம் நம்பக்கூடியதா என்ற சந்தேகம் எனக்கு வந்தது. பார்க்கும் உங்களுக்கும் அந்த சந்தேகம் வருமென்பதால் இந்த புத்தகம் நம்பகமானதா என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த புத்தகத்தைப் பற்றிய விவரங்களை மேலும் தேடினேன் Father. இந்த புத்தகத்தை தொகுத்தவர் ஹென்றி டேனியல் ரோப்ஸ். இவர் ஒரு புகழ்பெற்ற பிரெஞ்சு ரோமன் கத்தோலிக்க எழுத்தாளர் மற்றும் வரலாற்றாசிரியர். அவர் The 20th Century Encyclopedia of Catholicism என்னும் 150 பகுதிகளைக் கொண்ட பெரும் கலைக்களஞ்சியத்தின் எடிட்டர் இன் சீஃப் என்னும் முக்கிய பணியை செய்தவர். இந்த The 20th Century Encyclopedia of Catholicism என்னும் புத்தகத்தின் ஒவ்வொரு பகுதியும் கத்தோலிக்க திருச்சபையின் இம்ப்ரிமேட்டர், அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்று வெளியிடப்பட்டது. ஹென்றி டேனியல் ராப்ஸ் 1901ஆம் ஆண்டு பிறந்தவர். 1930களில் கத்தோலிக்கத்தின் மீது ஆழ்ந்த ஆர்வம் கொண்ட இவர் கத்தோலிக்க வரலாற்று ஆய்வுகளை ஆழமாக எழுதத் தொடங்கினார். இவர் எழுதிய 70ற்கும் மேலான புத்தகங்களில் The Church of Apostles and Martyrs, History of the Church of Christ போன்ற புகழ்பெற்ற படைப்புகளும் அடங்கும். வத்திக்கான் கத்தோலிக்கத்திற்கு இவர் செய்த சேவைகளை அங்கீகரித்து அவரை கௌரவப்படுத்தும் வகையில் பாப்பரசர் 12ஆம் பியூஸ் அவர்களால் வழங்கப்படும் Order of Saint Gregory the Great என்னும் உயரிய விருதை கொடுத்தது. ஆகவே இவரின் கருத்துக்கள் எல்லாம் வத்திக்கான் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையினால் அங்கீகரிக்கப்பட்ட கருத்தாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர் இப்படி எழுதி வைத்திருக்கின்றார் Father.
மறுபடியும் ஒருமுறை தமிழில் இந்த புத்தகம் சொல்லியிருப்பதை பார்த்துவிடலாமா Father? கத்தோலிக்க திருச்சபையின் மிஷனரி வரலாறு அனைத்து இனங்களுக்கும், அனைத்து கண்டங்களுக்கும், அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய அவளின் தன்மையை தெளிவாக காட்டுகிறது. அவளது வழிபாட்டு முறையிலும், அவளது கலையிலும், அவளது பாரம்பரியத்தில், அவளது கோட்பாட்டின் உருவாக்கத்திலும் இயற்கையாகவே அவள் யூத காரியங்களை உள்ளடக்கிக் கொண்டதுமில்லாமல் பல பேகன் அந்நிய மத காரியங்களையும் சேர்த்துக் கொண்டாள். சில விஷயங்களில் அவள் தனது அமைப்பை ரோமானிய பேரரசிலிருந்து நகலெடுத்து சாக்ரடீஸ், பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் ஆகியோரின் தத்துவ உள்ளுணர்வுகளை பாதுகாத்து பார்பரியன்ஸ் மற்றும் பைசண்டைன் ரோமானிய பேரரசு இரண்டிலுமிருந்து கடன் வாங்கினாலும் வெளிப்புற மூலங்களிலிருந்து பெறப்பட்ட அனைத்து காரியங்களையும் முழுமையாக ஜீரணித்து எப்போதும் தான் தானாகவே இருக்கிறாள். அவள் தன் சட்டங்களில், விழாக்களில், திருவிழாக்கள் மற்றும் பக்திகளில் உள்ளூர் பழக்க வழக்கங்களை ஞான ஸ்நானம் செய்து சுத்திகரித்தபின் அவைகளை பயன்படுத்துகிறாள். இந்த ஒப்புதல் வாக்குமூலங்களை படித்த பிறகு என்ன சொல்வதென்றே எனக்கு புரியவில்லை Father. அப்படியானால் கத்தோலிக்கம் என்பது பாபிலோனிய, ரோம மதங்களில் உள்ள வழிபாடுகள், சடங்குகள், பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள், மரபுகள் போன்ற எல்லாவற்றையும் கிறிஸ்தவ சாயம் அடித்து கிறிஸ்தவத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றது இல்லையா Father? அதாவது ஒரு பேகன் சின்னத்தின் மீது ஒரு சிலுவையை வைத்து அந்த பேகன் சின்னத்தை கிறிஸ்தவ சின்னம் என்று நம்ப பண்ணுவது. இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமானால், அந்தந்த நாடுகளில், ஊர்களில் உள்ள மதங்களின் பழக்க வழக்கங்களை காப்பியடித்து அதற்கு ஒரு கிறிஸ்தவ சாயம், அதாவது கிறிஸ்தவ காரண விளக்கத்தை கொடுத்து திருச்சபையில் சேர்த்துக் கொள்வது. இதை பார்க்கும் அந்த மதத்தினர்களும் நம்முடைய மதத்தில் இருப்பது போலவே தானே ரோமன் கத்தோலிக்கத்திலும் இருக்கிறது என்று நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படித்தானே Father? அதனால்தான் இந்தியாவில் பல இந்து மத நம்பிக்கைகள், அவர்கள் சடங்குகள் என்று எல்லாமே கத்தோலிக்கத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளனவா Father?
இப்பொழுதுதான் எனக்கு எல்லாமே புரிகின்றது Father. ஏன் நம்முடைய பாப்பரசர் இன்றும் பாண்டிஃபெக்ஸ் மேக்சிமஸ், அதாவது ரோம மதங்களின் தலைமை பூசாரியின் பட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று இப்பொழுது புரிகின்றது Father. அந்த தாகோன் தெய்வ பூசாரியின் தலைப்பாகை, பைன்கோன், Vatican இல் உள்ள சூரிய சக்கரங்கள், சன் டிஸ்க், ஆப்லிஸ்க்ஸ் மாதிரியான விஷயங்கள் ஏன் கத்தோலிக்கத்தில் இருக்கின்றன என்பதும் இப்பொழுது புரிகின்றது Father. என்னுடைய முதல் வீடியோவில் நான் உங்களிடம் கேட்ட டவுட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா Father? ஏன் நம்முடைய திருச்சபையை ரோமன் கிறிஸ்தவ திருச்சபை என்று அழைக்காமல் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்று அழைத்தார்கள் என்று கேட்டிருந்தேன். அதற்கான பதில் இப்பொழுது எனக்கு கிடைத்துவிட்டது Father. கத்தோலிக்கம் என்றால் என்ன அர்த்தம் என்று முதலாம் எபிசோடில் பார்த்தது நினைவிருக்கின்றதா Father? கத்தோலிக்கம் என்றால் பலவகையான விஷயங்களை உள்ளடக்கியது மற்றும் உலகளாவிய, பல்வேறு பரந்த, அனைத்தையும் உள்ளடக்கியது என்று டிக்ஷனரி சொல்கின்றது. அதாவது including many different types of thing, including a wide variety of things, all embracing, all inclusive. கிறிஸ்தவ சபைக்குள் மற்ற மதங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் கத்தோலிக்கம் என்றால் அதன் பெயர் அர்த்தத்தின்படியே பலவகையான விஷயங்களை, மதங்களை ஒன்றிணைத்து ஒரே உலக மதமாக, அதாவது ஒன் வேர்ல்ட் ரிலீஜியனை உருவாக்கிவிடலாம். அப்படிப்பட்ட முயற்சிதானா இந்த கத்தோலிக்கம் என்பது Father? இந்த வெளிப்பாடு என்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிவிட்டது Father. அதனால் இந்த பாபிலோனிய மதம் மற்றும் மற்ற புறமதங்களின் வழிபாட்டு முறைகள், பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள், மரபுகள் எல்லாம் எப்படி கத்தோலிக்கத்திற்குள் வந்தது என்பதை தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் Father. தெளிவான, ஆனால் மிகவும் அதிர்ச்சியான பதில் கிடைத்தது Father. கிறிஸ்தவத்திற்குள் பேகன் வழிபாடுகள், சின்னங்கள், பாரம்பரியங்கள், சடங்குகள் நுழைந்தது எப்படி?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் Father. கத்தோலிக்க டவுட் 5. கிறிஸ்தவத்திற்குள் பேகனிசம் நுழைந்தது எப்பொழுது? விரைவில். இதுவரை நீங்கள் பார்த்தவைகள் நாங்கள் தேடி படித்ததில் கொஞ்சமே. கத்தோலிக்கத்தில் உள்ள மற்ற பேகன் ரிலிஜன் காரியங்களை மற்றொரு காணொளியில் தொடருவோம். நாங்கள் சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். நீங்கள் இவைகளை குறித்து தேடி படித்து தீர்க்கமாய் ஆராய்ந்து கிடைக்கும் ஆதாரங்களில் திருப்தியானீர்கள் என்றால் இந்த காணொளியை பகிருங்கள். தேடியும் உங்களுக்கு இவைகளில் உடன்பாடு இல்லையெனில் புறக்கணியுங்கள். இந்த ஒரு காணொளியினால் கத்தோலிக்கம் பாதிக்கப்படும் என்று நீங்கள் பதறி ஏதாகிலும் செய்ய நினைத்தால் உங்களுக்கே உங்கள் கத்தோலிக்கத்தில் சந்தேகம் என்பது தெளிவாகும். இந்த சீரிஸ் முடியும் வரை பொறுத்திருந்து உங்கள் எதிர்கருத்துக்களை வெளியிடுங்கள். இணைந்து பதில் காண்போம். இன்னமும் தெளிவான அதிர்ச்சியான காரியங்கள் உண்டு. அடுத்தடுத்த காணொளிகளில் தொடருவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை டிஸ்க்ளைமர்: இந்த கத்தோலிக்க டவுட் சீரீஸ் கத்தோலிக்கர்களுக்கு எதிரானதோ அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் நோக்கத்திலோ வெளியிடப்படவில்லை. பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு விரோதமான சில கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து பிறப்பால் கத்தோலிக்கர்களான எங்களுக்கு எழுந்த டவுட்ஸ்களுக்கு பதில் தேடும் முயற்சியே இந்த Father எனக்கு ஒரு டவுட் சீரிஸ். இந்த சீரிஸில் வழக்கமாக கத்தோலிக்கர்களிடம் கேட்கப்படும் சிலை வழிபாடு, மாதா வழிபாடு போன்ற பழைய விஷயங்களை பேசாமல் அதிகம் பேசப்படாத, கவனிக்கப்படாத சில விஷயங்களை பேச உள்ளோம். கத்தோலிக்கர்களின் பக்தி, அர்ப்பணிப்பு, கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் என்று மற்ற அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர்களைக் காட்டிலும் பல மேன்மைகள் இருந்தாலும் அவர்களை திசை திருப்பும் சில நம்பிக்கைகளை களைவதை குறித்தும் கத்தோலிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது என நாங்கள் நம்பும் கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதும் தள்ளிவிடுவதும் உங்கள் விருப்பம். சிந்தித்து உண்மையான பாரத்தோடும் மாண்போடும் எழுப்பப்படும் எந்த கேள்விகளுக்கும் பதில் அளிக்க காத்திருக்கின்றோம். மாறாக வீண் தர்க்கங்களுக்கு எங்கள் பதில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்பதே. கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புவதால் நாங்கள் கத்தோலிக்கத்திற்கு எதிரான சபை பிரிவினர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். தொடர்ந்து ஐயா எனக்கு ஒரு டவுட் என்று CSI churches குறித்தும், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்று independent churches, evangelists, worship leaders பற்றியும் கர்த்தருக்கு சித்தமானால் காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிடுவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை.
Father, எனக்கு ஒரு டவுட்டு.